அண்ணன் Pazhani BaBa அவர்கள் கொல்லப்பட்டிருக்கலாம், மரணித்திருக்கலாம், இன்று நம்மோது நம்மோடு இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அவர் கொண்டிருந்த நோக்கமும் முன்வைத்த லட்சிய முழக்கங்களும் ஒருபோதும் சாகாது. அவரே சொல்கிறார், மரணிக்கும் தருவாயில் மக்களை விழித்துக் கொள்ளுங்கள் என்று முழங்குவேனே ஒழிய மரணத்துக்கென்று நான் ஒருபோதும் அஞ்சப்போவதில்லை என்கிறார். பிறகு அவரே சொல்கிறார், லட்சியவாதிக்கு ஏதடா மரணம் என்கிறார். உங்களின் வருங்கால விழுதுகளின் விடியலை என் கைகளில் என் விலங்குகளில் தாங்கி நிற்கிறேன் என்பதை உணர்ந்து கொள்கிறார். எனக்கு பின்னால் ஒரு நாள் நல்ல எழுச்சி மிக்க இளைஞர்கள் எழுந்து வருவார்கள் என்கிறார். அதுல அதுல ரொம்ப முக்கியம், நல்ல எழுச்சி மிக்க இளைஞர்கள். அவர்கள் ஒரு நாள் என்னை புதைத்த இடத்தில் தோண்டி எடுத்து என் எலும்புக்கு நன்றி சொல்வார்கள் என்கிறார்.